Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே இந்த காலவெளியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையை குறித்து நாம் தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் இந்த வாரத்திலும் இன்னொரு நாளிலே இந்த நாளிலும் கூட காலையிலே உங்களை பார்ப்பதிலே சந்தோஷம். உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். என்னை கண்டவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொன்னார். இங்கே ஒரு சரித்திரத்தை நாம் வாசிக்கிறோம். ஒரு நடந்த ஒரு காரியம். வனாந்தரத்திலே தாயும் பிள்ளையுமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வனாந்தரத்துல தண்ணி இல்லை, பஞ்சமாகி விட்டது, தண்ணி அங்க கிடைக்காது. வீட்டை விட்டு ஓடி போகிறாள். தன்னுடைய நாச்சியாராகிய சாராளை விட்டு ஓடி போய் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய மகன் இஸ்மவேல் தண்ணி இல்லாம கத் கதறி கொண்டிருக்கிறான். ரொம்ப நேரமா தண்ணி இல்லைன்னா அவ்வளவுதான். ஆனா அங்கே அவர் அழுது கொண்டிருக்கிறார். அவன் இடத்துல படுக்க வச்சுட்டு ஓன்னு அழுது கொண்டிருக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, என்னை காண்பவரை என்று சொல்லி அவர் சொல்றார். ஆண்டவர் பாருங்க, அவளை நம்மை காண்கிற தேவன் பாரு, உட்காரும் போது எழுந்திருக்கும் போது அவர் அறிந்திருக்கிறார், நம்மை பார்க்கிறார், நம்மை ஜெபத்தை கேட்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் இங்கே சொல்லப்படுற ஆண்டவரை பத்தி தான் சொல்லப்படுறது. என்னை காண்பவரை. இந்த சாராளுடைய அடிமை பெண்ணாகிய ஆகாரை கர்த்தர் கண்டார், அவருடைய கண்ணீரை கண்டார், ஜெபத்துக்கு பதில் கொடுத்த. நம்ம நினைப்போம் சில சமயங்கள்ல, எங்க ஆண்டவர் எங்களுக்கு தான் பதில் கொடுப்பார், கிறிஸ்டின் ஆண்டவர், ஓ இஸ்ரேலின் ஆண்டவர் இஸ்ரேலுக்கு மட்டும்தான் பதில் கொடுப்பார். அப்படி கிடையாது. உலக இரட்சகர், உலகத்தின் தேவன், உலகத்தை படைத்தவர். அதனாலதான் அவர் தன்னுடைய ஜனத்தின் மூலமாய், தேர்ந்தெடுத்த ஜனத்தின் மூலமாய் உலகத்தை சந்திக்கணும்னு நினைச்சாரே ஒழிய, இதுதான் என் பிள்ளை, அவங்கள என் பிள்ளை இல்லைன்னு ஆண்டவர் சொல்ல மாட்டார். இன்றைக்கும் பாருங்க, நம்ம நாட்கள் நினைக்கிறோம், அது ஆண்ட அந்த தெய்வம், இது இந்த தெய்வம், இது முஸ்லீம் தெய்வம், இது கிறிஸ்தவ தெய்வம், இது இந்து தெய்வம், இது வந்து சீக்கிய தெய்வம், இப்படி எல்லாம் பிரிச்சு பிரிச்சு பார்க்கிறோம். அப்படிலாம் அல்ல. பாருங்க, இந்த அம்மாவுக்கு தெய்வம் யாருன்னே தெரியாது. எகிப்திலிருந்து அடிமை பண்ணாய் கொண்டு வரப்பட்டவள், சாராளுக்கு அடிமை பண்ணா இருந்தவள். ஆனா ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவளால் என்ன செய்யணும்னு தெரியல, எந்த தெய்வத்தை கூப்பிட்டாலும் தெரியல. ஆனால் இந்த இந்த இவ ஆபிரகாம் வணங்கின தெய்வத்தை இவளுக்கு அறிந்திருந்தாள். அதனாலே ஓன் அழும்போது அந்த தேவன் அவளை பார்த்தார்.
அவள் அவர் வந்து அவளை பார்த்தது அவளுக்கு அவள் அவளுக்கு தெரியாது. ஆனா இங்கே சொல்லப்பட்டிருக்குது, நானும் கண்டேன் என்று சொல்ல பாருங்க வசனம். நானும் பாருங்க, என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்றார். ஆண்டவர் அவங்க கண்டாளாம். சோத்திரம். இன்றைக்கு இந்த நாட்கள் அருமையானவர்களே, பிரச்சனை, கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் வரும் பொழுது கர்த்தர் நம்மை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா நாம கர்த்தரை பார்க்கிறோமாங்கிறது மிக முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய அழுகையை அவர் பார்த்தார், அவள் அழுகையை பார்த்தார், ஆகாரின் கண்ணீரை கண்டார், அந்த பிள்ளை சாகிறதை கர்த்தர் கண்டார். சோத்திரம். சாக விடவில்லை, அவனுக்கு வேண்டிய தண்ணீரை கொடுத்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த இஸ்மவேல் தண்ணீர் குடித்து அவன் பெரிய ஜாதி ஆக்குவேன்னு சொல்லியிருந்தார். உன்னுடைய இந்த இஸ்மவேலும் பெரிய ஜாதியா இருப்பான், அவன் காலை எண்ணெயில தோய்ப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால இன்னைக்கு எண்ணெய் கிணறெல்லாம் அவன் கையில தான் இருக்குது, அந்த சந்ததியின் கையில தான் இருக்குது. சோத்திரம் இருக்கட்டும். ஆனா அதே சமயத்துல என்னை காண்பவர், இன்னைக்கு நம்மளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற உன்னை காண்பவரை நீ கண்டியா? காலவெளியிலே ஆண்டவர் நம்மோடு கேட்கிறார், நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன், உன்னோட காரியங்கள்லாம் கவனித்துக் கொண்டிருக்க, ஆனா நீ என்னை பார்த்தியா? ஆனா இவ சொல்றார், இந்த அம்மா சொல்லுது, நான் கண்டேன் என்று சொல்லி. அதான் இன்னைக்கு முக்கியமான ஒரு காரியம். என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொன்னார். அவ அப்பதான் கண்டுபிடிச்சிருக்கான் காண்கிற தேவன். அவர் எப்பொழுதுமே நம்ம பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். வசனம் சொல்லுது, அவர் ஓம்னி சியன்ட், எல்லாம் அறிந்த தேவன், omnipotent God, omnipresent God, எல்லா இடத்திலும் அவர் இருக்கிறதுனால அவளுடைய பிரச்சனையை அவர் கண்டார், கண்ணீரை கண்டார். அதனால சொல்ல, என் காண்கிற தேவன். இன்றைக்கு நீங்க அழுது கொண்டு இருக்கிறீர்களோ, வேதனை தாங்க முடியாமல் இருக்கிறதோ, யார்கிட்ட போவோம்ங்கிற எண்ணத்துல இருந்தா ஆண்டவர் உன்னுடைய கண்ணீரை காண்கிறார். இப்பொழுது காரியம் என்னன்னா நீங்க அவரை பார்க்க வேண்டும். எப்படி பார்க்கிறது? அங்க வர இருக்காரு அவர், உங்களுக்கு நம்ம கண்ணு தான் தெரியல, நம்ம அவரை கே தேடினதெல்லாம் கண்டுபிடிப்போம். தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ ஆண்டவர் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாரு. நம்ம தேடினா தானே. இவ இவளுடைய இவள் கண்டுபிடிச்சிட்டா, இந்த ஆகார் கண்டுபிடிச்சிட்டா. என்ன கண்டுபிடிச்சிட்டா? நான் என்னை கண்டவரை நான் இங்கே கண்டேன், இனிமேல் நான் என்ன செய்ய மாட்டேன் அவருக்கு, அதனால அவருக்கு என்ன செய்யறேன் என்று சொல்லி நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொன்னார். இன்றைக்கும் உங்களை நீங்க உங்களை காண்கிற தேவனை நீ கண்டீங்களா? என்னை காண்கிற தேவன் என்று அவருக்கு பேர் சொல்லி அழைத்தாள். வலசு வசனம் சொல்லுகிறது. அவள் எப்படி சொன்னாலாம் பாருங்க. அந்த துறவு, அந்த துறவுக்கு ஒரு பேர் போட்டா, லகாய் ரோகி என்று ஒரு பேர் போட்டா துறவுக்கு. அந்த துறவு இந்நாள் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த துறவு எத்தனை ஆயிரம் வருஷங்கள் ஆகிவிட்டது, துறவு இன்னைக்கும் இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? அவள் கண்டாள். இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில பிரச்சனையா, கண்ணீரா, கஷ்டமா, வேதனையா, அந்ததை கர்த்தர் பார்க்கிறார். அவர் பார்க்கிறதை நீங்கள் பார்க்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவர் உங்களை பார்த்து கொண்டு, நான் உண்மையில் கரிசனையா இருக்கிறேன், உண்மையில் நோக்கமாக இருக்கிறேன். இந்த கால வேளையில நீ நான் எங்கே ஓடுவேன், என் பிரச்சனைக்கு யார் இடத்துல போய் சொல்லுவேன் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அவர் சொல்றாரு, நான் உன்னை பார்த்து கொண்டிருக்க, நீ என்னை பார், பார்த்து கொண்டிருக்க, நீ பார்த்தியான்னு கேட்கிறேன். இந்த காலில் ஒப்பு கொடுப்பீங்களா? அவரை பார்க்க வரீங்களா? ஆண்டவரே, நான் அந்த காலில் உம்மை நோக்கி பார்க்கிறேன், உம்முடைய முகத்தை பார்க்கிறேன், பிரச்சனை நேரத்தில் என்னை பார்க்கிறீர்கள், எனக்கு அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையிலே ஆண்டவரே, இந்த ஆகார் சொன்னது போல என்னை கண்டவரை நான் இவ்விடத்துல கண்டேன் என்று சொன்னான். அது வார்த்தை போல ஆண்டவரே, நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர், வேதனை அறிந்திருக்கிறீர், துன்பங்களை பார்க்கிறீர், எங்களுக்கு விடுதலை கொடுக்க வந்திருக்கிற நாங்கள் அறிந்து உம்மை பார்க்க உதவி செய்யுங்க. அப்படிப்பட்ட மனக்கண்ணை இதயத்தை தாங்க உம்மை தேட உதவி செய்யுங்க. இந்த கால வேளையில உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். நீர் அற்புதங்களை செய்கிற என்பது ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும். அநேகருக்கு ஆசீர்வாதத்தை செய்திருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்ள விசுவாசம் உண்மையில் வைக்க உதவி செய்யும்படி செபிக்கிறேன். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் இந்த வல்லமை விளங்கட்டும். தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் எல்லா ஜனத்தின் மேலும் எல்லா ஜாதிகள் மேலும் உம்மை நோக்கி பார்த்த பார்க்காத எல்லா மக்கள் மேலும் இருக்கட்டும். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னை கண்டவரை நான் கண்டேன் என்று சொன்ன போல இன்றைக்கு உங்களை பார்த்து கொண்டிருக்க ஆண்டவர் நீங்க பாருங்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.